Good evening everyone. Welcome to Adda247 Tamil. This is Deepak Lawrence here. நம்ம எந்த எக்ஸாம் பற்றி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா RRB JE railway recruit board நடத்தக்கூடிய ஜூனியர் இன்ஜினியர் எக்ஸாமுக்கான கிளாஸஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ Adda247 தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா பிரத்யேகமாக RRB JE மெக்கானிக்கலுக்கான பேட்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 27 ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ முன்னாடியே தெரிஞ்சிருக்கோம் நிறைய பேருக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மந்த் 30th முடிஞ்சுது. ஸோ ஃபேஸ் 1 எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போ அப்படின்றத இன்னும் கொஞ்ச நாளில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஃபேஸ் 1 எக்ஸாம் முடிஞ்சு அதோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் 2 எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ப்ரிப்ரேஷனுக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ இந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணி ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா RRB JE CBT 1 அதாவது ஃபேஸ் 1 எக்ஸாம், CBT 2 அதாவது ஃபேஸ் 2 எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முறையில் ப்ரிப்பேர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எழுதலாம். ஸோ இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றது பார்ப்போம். ஸோ மெக்கானிக்கல் சப்ஜெக்டில் ஈக்குவலன்சி சப்ஜெக்ட் என்னென்னலாம் இருக்குது. So previous exams SSC JE, அதே மாதிரி combined engineering services, combined engineering subordinate services, இந்த எக்ஸாம்க்கான கிளாஸஸ் நடக்கும்போதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா, சார் ஈக்குவலன்ட் சப்ஜெக்ட் என்ன? ஸோ மெக்கானிக்கலுக்கு ஈக்குவலன்ட் பார்த்தீங்கன்னா மெக்கட்ரானிக்ஸ் இருக்கா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இருக்கா, இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் இருக்கா, மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் இருக்கா, டூல் அண்ட் டை கோர்ஸ் வந்து சூட் ஆகுமா, டூல் அண்ட் டை படிச்சிருந்தா நான் எக்ஸாம் எழுத முடியுமா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கல் சப்ஜெக்ட், மெக்கானிக்கல் போஸ்ட்டுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்லாம் equivalent, diploma in mechanical or BE in mechanical இல்லாமல் மற்ற என்னென்ன சப்ஜெக்ட்லாம் முடிச்சிருந்தா இதுக்கு ஈக்குவலண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். நெக்ஸ்ட்டு என்னென்ன போஸ்ட்லாம் வேக்கன்சி டோட்டலாக நமக்கு 7900 ப்ளஸ் வேக்கன்சி இருக்குன்னு தெரியும். அதில் என்னென்ன போஸ்ட்டுக்கு மெக்கானிக்கலுக்கு வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். So total number of vacancy என்னன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் RRB Chennai ஜோனுக்கான வேக்கன்சி என்ன அப்படின்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்ப்போம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா RRB JE மெக்கானிக்கலுக்கான சிலபஸ் என்ன. இதோட முடிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Adda247 வெப்சைட்லேருந்து எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்கமிங் பேட்சுக்கு வந்து இப்போ எக்ஸிஸ்டிங்காக CBT 1க்கான பேட்ச் ஆகஸ்ட் 27 22ndலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்து செப்டம்பர் மந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம CBT 2க்கான பேட்ச்சு லான்ச் பண்ண போகிறோம். ஸோ CBT 1க்கான எக்ஸிஸ்டிங் பேட்ச் எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறது டீட்டெயில்ஸை கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக உங்களுக்கு கிளாஸில் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு மெக்கானிக்கலுக்கான ஈக்குவலன்ட் சப்ஜெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்றது பார்ப்போம்.
ஸோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமா, ஓகேவா? 3 years diploma in engineering or bachelors engineering இல்லை டெக்னாலஜி, அதாவது டிஎம்இ டிப்ளமா, அப்படி இல்லைன்னா பிஇ, அப்படி இல்லைன்னா பிடெக். எது எதுலலாம் இருக்கலாம்? மெக்கானிக்கல் இருக்கலாம், ப்ரொடக்ஷனில் இருக்கலாம், ஆட்டோமொபைலில், மேனுஃபேக்சரிங்கில், மெக்கட்ரானிக்ஸில், industrial, machine engineering, tool and machine engineering, tool and die, combination of any substream of basic stream above. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல மேனுஃபேக்சரிங் அண்ட் ஆட்டோமொபைல் இருக்கலாம், இல்லை ப்ரொடக்ஷன் அண்ட் ஆட்டோமொபைல் இருக்கலாம், இல்லை மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமொபைல் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூல் அண்ட் டைக்கு பதிலாக டூல் அண்ட் இண்டஸ்ட்ரியல், அது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் அண்ட் மெக்கட்ரானிக்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து இந்த எல்லா காம்பினேஷனுமே உண்டு. அது இல்லாமல் combination of any substream of the basic stream, இந்த மேலே கொடுத்துருக்க பேசிக் ஸ்ட்ரீமோட ஏதாவது ஒரு காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலுமே it is eligible அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எதுக்கு, எந்த போஸ்ட்டுக்கு? மெக்கானிக்கல் அண்ட் அலைடு இன்ஜினியரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து எலிஜிபிள். ஸோ மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமாலையும் சரி, பிஇ ஆர் பிடெக், சில இடத்துல பிஇன்னு இருக்கும், சில இடத்துல பிடெக்னு இருக்கும். ஸோ டிப்ளமாவும் படிச்சிருப்பீங்க, ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மெக்கானிக்கலுக்கு. அடுத்த மாதிரி production, automobile, manufacturing, mechatronics, industrial, machining, tool and machining, tool and die making, combination of any of the above substream. இங்கே கொடுத்துருக்க இந்த ஸ்ட்ரீமோட காம்பினேஷன், இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது A B C D E F G H I, so 5 6 7 8 9, இந்த 9 சப்ஜெக்ட்ஸோட இந்த 9 டிபார்ட்மெண்டோட காம்பினேஷன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா A plus C mechanical ஆட்டோமொபைல்னு ஒருத்தர் ஒரு இடத்துல கவர்மெண்ட் ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டி இல்லை காலேஜில் ஒரு டிப்ளமாவோ இல்லை டிகிரியோ படிச்சிருந்தாருன்னா இங்கே எலிஜிபிள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அண்ட் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு that is B and D, அந்த மாதிரி அந்த காம்பினேஷன்ல பி பிளஸ் டி அப்படின்ற combination production and manufacturing engineering அப்படின்னு ஒரு காலேஜில் டிப்ளமாவோ இல்லை இன்ஜினியரிங்கோ படிச்சிருந்தார் அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா RRB JE mechanical and allied engineering கோர்ஸுக்கு eligible. So நான் இவ்வளோ நாள் நம்ம பார்த்த எக்ஸாம்ல இந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸாம் தான் இவ்வளோ நம்பர் ஆஃப் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவலிட்டி சப்ஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக மெக்கானிக்கல் இருக்கும், ப்ரொடக்ஷன் இருக்கும், மேனுஃபேக்சரிங் இருக்கும், மெக்கட்ரானிக்ஸ் இருக்காது, இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் இருக்காது, டூல் அண்ட் டை நிறைய பேர் டிப்ளமா முடிச்சுட்டு கேட்டிருப்பாங்க, அதுவுமே இருக்காது. ஸோ டிப்ளமா அப்படின்னா 1 இயர் டிப்ளமா கிடையாது, 2 இயர் டிப்ளமா கிடையாது, 3 இயர்ஸ் டிப்ளமா மட்டும்தான் எலிஜிபிள். அதை நோட் பண்ணிக்கோங்க.
3 இயர்ஸ் டிப்ளமா மட்டும்தான் eligible. 1 year and 2 years diploma வந்து not eligible. As usual bachelor's degree அப்படின்னா 4 இயர்ஸ். ஸோ நீங்கள் டிப்ளமா முடிச்சுட்டு டிகிரி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு லேட்டர் எண்டில் ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் டிப்ளமா இன்ஜினியரிங் பேஸ் பண்ணி ஜாயின் பண்ணலாம். இல்லை அதுக்கப்புறம் நீங்கள் பிஇ ஆர் பிடெக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த கோர்ஸ் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கங்க. ஸோ நான் மெக்கானிக்கல் பற்றி எக்ஸாம் பற்றி ஃபோக்கஸ் பண்ணுறதால மெக்கானிக்கல் சப்ஜெக்ட் மட்டும் பற்றி பார்ப்போம். எலக்ட்ரிக்கலுக்கு அதே மாதிரி கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரானிக்ஸ்க்கு அதே மாதிரி கொடுத்துருக்காங்க, சிவிலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலன்ட் சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து சிஎம்ஏ அப்படின்னு ஒரு குரூப் இருக்கு. ஓகேவா? இந்த சிஎம்ஏ குரூப்புக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னா BSc physics as well as chemistry. சிஎம்ஏனா என்னன்னு முதல்ல பார்ப்போம். Chemical and metallurgical assistant. So போஸ்டோட name இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டோட நேம். ஸோ சிஎம்ஏ அப்படின்றது கெமிக்கல் அண்ட் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு என்ன டிகிரி குவாலிஃபிகேஷன் தேவை? பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பர்டிகுலர் எக்ஸாம் குரூப்புக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி கெமிக்கல் அண்ட் மெட்டலர்ஜிக்கல் சூப்பர்வைசருக்கு degree or equivalent in chemical technology, அப்படி இல்லைன்னா petroleum products, paint corrosion prevention, polymer இதை பேஸ் பண்ணி ஏதாவது யூனிவர்சிட்டியில் one or more of the following fields degree முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் போஸ்ட்டுக்கு எக்ஸாம் குரூப்புக்கு எக்ஸாம் எழுதுனீங்க எலிஜிபிள். அப்படி இல்லைன்னா degree or its equivalent in metallurgical engineering. So ஒன்று கெமிக்கல் டெக்னாலஜி இல்லை டிகிரி, அப்படி இல்லைன்னா மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங்கில் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா chemical and metallurgical supervisor exam குரூப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ மொத்தமாக 4 குரூப் இருக்குது. ஸோ நாலா செக் பண்ணி பார்ப்போம். மெக்கானிக்கல் அலைடு இன்ஜினியரிங் 1, செகண்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அலைடு இன்ஜினியரிங் 2, electronics allied engineering 3, civil allied engineering 4. So computer science, information டெக்னாலஜிலாம் எது கீழே தான் வருது? எலக்ட்ரானிக்ஸ் அண்டு அலைடு இன்ஜினியரிங் கீழே வருது. ஸோ கம்ப்யூட்டருக்குன்னு தனியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பிஜேயில் ஒரு பிரான்ச் ஸ்ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. நெக்ஸ்ட்டு சிஎம்ஏன்றது 5th group. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் அண்ட் மெட்டலர்ஜிக்கல் சூப்பர்வைசர் அப்படின்றது 6th குரூப்பாக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ரைட், நெக்ஸ்ட்டு என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் மெக்கானிக்கல் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். கெமிக்கல் சூப்பர்வைசர் ஸ்லாஷ் ரிசர்ச், ஓகேவா? இது வந்து போஸ்ட் நம்பர் 1 மெக்கானிக்கல்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்டலர்ஜிக்கல் சூப்பர்வைசர் ஸ்லாஷ் ரிசர்ச், ஓகேவா? நெக்ஸ்ட்டு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ஓகே, ரெண்டு போஸ்ட் இருக்கு இது வரைக்கும். ஸோ மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ரைட், இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் இருக்கா? ஆனால் இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க, இது எல்லாத்துக்கும் எங்கெல்லாம் எலக்ட்ரிக்கல் இருக்கோ அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 3 years diploma in mechanical, electrical, electronics engineering. ஓகேவா? ஸோ என்னதான் போஸ்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல்னு கொடுத்துருந்தாலுமே 3 years diploma in mechanical, electrical, electronics இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நோட் பண்ணிங்கன்னா தெரியும், மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து எல்லாமே தான் டிகிரியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா டிப்ளமாவாக இருக்கும். ஓகேவா? இந்த ஆஷ் அப்படின்றது என்ன அப்படின்றத லாஸ்ட்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, ரைட், மெக்கானிக்கல்ன்ற எக்ஸாக்டா ரெண்டு டிபார்ட்மெண்ட்ல ரெண்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1 2 3 4 5 6 7 இந்த 7 டிபார்ட்மெண்ட்டுமே உள்ள இந்த 7 போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா it is mainly electrical. ஆனால் diploma in mechanical, electrical, electronics மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ப்ராப்பராக மெக்கானிக்கல் அப்படின்றது third post junior engineer mechanical. Next post number 4 junior engineer mechanical design and workshop. Next post number 5 junior engineer diesel mechanical. ஓகேவா? Next post number 6 junior engineer mechanical slash power. Next post number 7 junior engineer mechanical. Post number 8 junior engineer mechanical. Post number 9 junior engineer mechanical design. Post number 10 chemical metallurgical assistant. சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா junior engineer mechanical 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 4 இருக்கு. ஸோ டிபார்ட்மெண்ட் எல்லாமே மெக்கானிக்கல். ஆனால் சப் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து பவர், ஒன்று வந்து டீசலோட ஷெட்டு, இன்னொன்று ப்ரொடக்ஷன் யூனிட், ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா R&D. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா department, sub department, medical standard என்ன இருக்கணும். ஓகேவா? So suitable for person with benchmark disability என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ விஷன் இம்பேர்டு எலிஜிபிளா, ஹியரிங் இம்பேர்டு எலிஜிபிளா, லோகோமோட்டர் டிசபிலிட்டி வந்து என்னென்ன எலிஜிபிள் என்ன not eligible அப்படின்றதுல இந்த எல்லா போஸ்ட்டுக்குமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்த இந்த எல்லா மெக்கானிக்கல் பேஸ்ட் போஸ்ட்டுக்குமே 3 years diploma in mechanical, electrical, electronics, manufacturing, mechatronics, industrial. நம்ம ஸ்டார்டிங்ல ஈக்குவலன்சி பார்த்தோம்ல, மெக்கானிக்கலுக்கு என்னென்னலாம் ஈக்குவலன்ட் இருக்கோ அது எல்லாமே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் அண்ட் மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் சிஎம்ஏன்னு பார்த்தோம்ல.
So அதுக்கு பார்த்தீங்கன்னா bachelor's degree in science with physics and chemistry with minimum 45% marks from a recognised university or institute. Right. மொத்தம் 23 போஸ்டில் 10 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக மெக்கானிக்கலுக்கு இருக்குது. அது இல்லாமல் ஒரு 7 வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கலுக்கு இருக்கிறதும் என்ன பண்ணியிருக்காங்க, மெக்கானிக்கலுக்கு ஈக்குவலன்ட் மெக்கானிக்கல் எலிஜிபிள்னு கொடுத்துருக்காங்க. 10. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 11, இதுவுமே mechanical. Next 12 mechanical. So 11 வந்து junior engineer diesel electrical, junior engineer diesel electrical workshop. So diesel எலக்ட்ரிக்கலோட sub department வந்து டீசல் ஷெட்டு, டீசல் எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஷாப்போட சப் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப். இதுக்குமே diploma in mechanical, electrical or electronics. எப்படி வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுக்கு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் மூணு பேருமே எலிஜிபிள் கொடுத்துருக்காங்களோ, அதே மாதிரி மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்குமே இருக்க போஸ்ட்டுக்குமே என்ன பண்ணியிருக்காங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸையும் வந்து இந்த இதில் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரைட். இந்த இடத்துல இந்த ஆஷ்கான மீனிங் என்ன, மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டிப்ளமா அப்படி இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆஷ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, higher qualification such as BE and BTech are also applicable in lieu of 3 years diploma in engineering in the same discipline. ஒருவேளை அந்த பர்டிகுலர் போஸ்ட்டுக்கு டிப்ளமா வேக்கன்சி இல்லை, டிப்ளமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகலை அப்படின்னா, இல்லை எலிஜிபிள் கேண்டிடேட் இல்லை அப்படின்னா, அந்த சமயத்தில் என்ன பண்ணலாம், நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் குவாலிஃபிகேஷன் ஒரு டிப்ளமா இன் மெக்கானிக்கல் அப்படின்னா பிஇ இன் மெக்கானிக்கல் சூஸ் பண்ணிக்கலாம். டிப்ளமா இன் எலக்ட்ரிக்கல்னா BE or BTech in electrical. அதே மாதிரி டிப்ளமா இன் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னா பிஇ ஆர் பிடெக் இன் எலக்ட்ரானிக்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா is acceptable in lieu of 3 years diploma. 3 years டிப்ளமாக்கு பதிலாக இந்த டிகிரி முடிச்சிருந்தா இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம், கன்சிடர் பண்ணலாம், it is acceptable கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஸ்டூடெண்ட்டு டிப்ளமா முடிச்சுட்டு அப்ளை பண்ணுறாரு, இல்லை பிஇ முடிச்சுட்டு அப்ளை பண்ணுறாரு. ஸோ எந்த பர்டிகுலர் போஸ்ட்னாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மினிமம் குவாலிஃபிகேஷன் டிப்ளமாவாக இருந்தாலுமே என்ன பண்ணுறாங்க, பிஇ பிடெக் ஹையர் குவாலிஃபிகேஷனாக இருந்தாலுமே இந்த இடத்துல அதை அக்செப்ட் பண்ணுறதா வந்து நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுதான் வந்து 32 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. 32 போஸ்ட்டில் ப்ராப்பராக மெக்கானிக்கலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 12 போஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக்கலுக்கு இருக்கிறது, எலக்ட்ரானிக்ஸ் இருக்கிறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னாலுமே மெக்கானிக்கல் அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இன்க்ளூட் பண்ண சொல்லி கொடுத்துருக்கு. So total number of post நம்ம பார்த்தோம். Junior engineer, material superintendent, chemical and metallurgical assistant. அதே மாதிரி ஸோ போஸ்ட் வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7,934. இந்த 7,934 வேக்கன்சிஸில் ஆர்ஆர்பி சென்னை, ஓகேவா, சென்னை ஜோனுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஆர்ஆர்பி சென்னைன்னு பார்க்கும்போது Junior engineer electrical, junior engineer electrical, civil. So mechanical பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் மெக்கானிக்கல், அதே மாதிரி junior engineer mechanical design workshop. So number of post வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு 56 போஸ்ட் இருக்குது, இங்கே ஒரு 30 போஸ்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ நான் ப்ராப்பராக மெக்கானிக்கலுக்கு இருக்கிறது மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ரைட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கல் தான். என்னென்ன நம்ம முன்னாடி நம்ம பார்த்ததுல டோட்டலாக என்னென்ன வேக்கன்சி கொடுத்துருக்குன்னு போட்டிருக்கு. இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக ஆர்ஆர்பி சென்னை ஜோன், சென்னை ஜோனுக்கு மட்டும் எவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படின்றது. ஸோ இங்கே நம்ம ரெண்டு பார்த்தோமா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா junior engineer mechanical design and workshop, junior engineer diesel mechanical, junior engineer mechanical chemical metallurgical assistant. So சிஎம்ஏன்னு ஒரு post, again chemical metallurgical assistant. So junior engineer diesel electrical, junior engineer diesel electrical workshop. So இந்த எல்லா நம்பர் ஆஃப் போஸ்ட் 1 2 3 4 5 6 7, முன்னாடி பார்த்த 2. ஸோ 9 போஸ்ட்டுக்குமே டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 273ல ஒரு 250 போஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கலுக்காகவே வந்து கொடுத்துருக்காங்க. 273ல ஒரு 200 வரும். ஓகேவா? 273ல ஒரு 73 போக ஒரு 200 வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி சென்னை ஜோன்ல இருக்க மெக்கானிக்கலுக்காக வேக்கன்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிலபஸ் பற்றி நம்ம டீட்டெயிலாக ஏற்கனவே பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்டாக என்னென்ன மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10 சப்ஜெக்ட், 10 யூனிட்னு எடுத்துங்களேன். So mechanical syllabus for mechanical and allied இன்ஜினியரிங்கில் RRB JE CBT 2ல வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அப்படின்னு ஒரு பார்ட் இருக்கு. அந்த டெக்னிக்கலில் மொத்தம் 100 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த 100 கொஸ்டின்ஸ் எங்கிருந்து எடுக்க போறாங்க அப்படின்னா இப்போ கொடுத்துருக்க இந்த 10 யூனிட்ல இருந்தா. Engineering mechanics unit number 1, material science unit number 2, strength of materials unit number 3, machining unit number 4, welding unit number 5. So manufacturing technology அப்படின்ற ஒரே யூனிட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மூணா ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் 1, மெஷினிங் 2, வெல்டிங் 3, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிரைண்டிங் அண்ட் ஃபினிஷிங் அப்படின்னு 4. So manufacturing technology 1, manufacturing technology 2, இந்த ரெண்டு சப்ஜெக்டை நிறைய இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி ஜேஇக்கு இருக்குது. ஜென்ரலாக மேனுஃபேக்சரிங்ன்றது அவ்வளோவா இருக்காது, ஏதாவது ஒரு யூனிட்டோட ஒரு சின்ன பார்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே அவுட் ஆஃப் 10 யூனிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா manufacturing plays an important role. 4 unit வந்து அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
நாலு இல்லை மூணுன்னு நினைக்கிறேன். ஒன்று, எஸ், மூணு யூனிட். ஒன்று மெஷினிங், ரெண்டாவது வெல்டிங், மூணாவது கிரைண்டிங் அண்டு ஃபினிஷிங் ப்ராசஸ். அது மட்டும் இல்லாமல் மெட்ராலஜி அப்படின்ற ஒரு யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. Next unit number 8, fluid mechanics and hydraulic machinery. ஒரு மேனேஜ்மெண்ட் பேப்பருமே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக தெர்மல் இன்ஜினியரிங். ஸோ ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு அவங்க காலேஜ் படிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக ரெண்டு மேனேஜ்மெண்ட் பேப்பர் படிச்சிருப்பாங்க. ஒன்று பிரின்சிபல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட், ரெண்டாவது டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட். அது இல்லாமல் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்டிவ்ல இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக industrial management subject purely focusing on industry related terms. So principles of மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப பேசிக்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. டோட்டல் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ல குவாலிட்டி ரிலேட்டட் திங்ஸ் எல்லாமே இருக்கும். இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட்ல இண்டஸ்ட்ரி ஃபோக்கஸ் பண்ண, இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய day to day daily activities base பண்ணி என்னென்ன டேர்ம்ஸ், என்னென்ன நொட்டேஷன்ஸ், என்னென்ன ஃபினாமினா நம்ம ஃபாலோ பண்ணணுமோ அது எல்லாமே என்னென்னன்றது டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பற்றி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் தான் இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட். கடைசியாக thermal engineering unit number 10. So I repeat once again: engineering mechanics, material science, strength of materials. So இது மூணு ஒரு category. Machining, welding, grinding and finishing process. So இது மூணுமே மேனுஃபேக்சரிங் பேஸ் பண்ணி மெட்ராலஜி டாபிக் தனி. ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் அண்ட் ஹைட்ராலிக் மிஷினரியும் தெர்மல் இன்ஜினியரிங்கும் மெக்கானிக்கல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ரெண்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட்ஸ். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னாலே fluid mechanics and hydraulic machinery ஒரு தனி சப்ஜெக்ட். அதே மாதிரி தெர்மல் இன்ஜினியரிங். ஸோ நார்மலாக மூணு தெர்மல் பேஸ்ட் பேப்பர்ஸ் இருக்குது மெக்கானிக்கலில். ஒன்று தெர்மோடைனமிக்ஸ், ரெண்டாவது ஹீட் அண்ட் மாஸ் ட்ரான்ஸ்ஃபர், மூணாவது தெர்மல் இன்ஜினியரிங். ஸோ இங்கே வந்து RRB JE பொறுத்த வரைக்கும் தெர்மல் இன்ஜினியரிங் மட்டும் கொடுத்துருக்காங்க சப்ஜெக்டோட நேமா. ஆனால் நம்ம டீட்டெயிலாக சிலபஸ் பார்க்கும்போது தெர்மோடைனமிக்ஸ் டாப்பிக்கும் இருக்குது, ஆட்டோமொபைலை பேஸ் பண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின், டீசல் இன்ஜின் அதுவுமே வந்து கொடுத்துருக்காங்க. ரெஃப்ரிஜரேஷன் ஏர் கண்டிஷனிங் சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. ஸோ சப்ஜெக்ட் நேமை சிம்பிளாக கொடுத்துட்டு உள்ள டீட்டெயிலாக சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 சப்ஜெக்டில் இருக்க சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கா மாதிரி இருக்கு. ஸோ நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுமே அப்கமிங் டேஸில் டீட்டெயிலாக எடுத்து பார்க்கலாம். ஸோ ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட்னா கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்க டாபிக் எல்லாமே என்னென்ன, அந்த ஒரு ஒரு டாபிக் கீழேயும் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது before starting the batch. So இது எல்லாமே நம்ம ஒரு இடத்து ஒரு தடவை டீட்டெயிலாகவே பார்க்கலாம். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து லாஸ்ட்டாக 2019 நடந்தது. 2020, 21, 2, 3, 4. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 4.5-5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் மறுபடியும் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் number of vacancies all over India அதிகமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சென்னை ஜோனுக்கு, RRB Chennai ஜோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 273 வேகன்சி இருக்குது. அதில் குறிப்பாக மெக்கானிக்கலுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 200 வேகன்சி வரா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Next topic ரைட், இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு Adda247 வெப்சைட்டில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ CBT 1 batch launch ஆயிருக்கு. ஆகஸ்ட் 22nd பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து டெய்லி ஸ்டாஃப்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ Adda247 website click பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் ஆல் கோர்சஸ் நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஸ்டேட் எக்ஸாம் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தமிழ்நாடு அப்படின்ற டேப்பை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ தமிழ்நாட்டில் இருக்க எக்ஸாம்ஸ் என்னென்ன ஓப்பன் ஆகும். So Tamil Nadu mega pack, TNPSC, Tamil SSC, tnusrb SI, Madras high court, Tamil bank, railway Tamil. இந்த ரயில்வே தமிழ் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 online live classes for railway Tamil. அதில் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா எந்திரன் பேட்ச். எந்திரன் பேட்ச் தான் வந்து RRB JE mechanical, technical and non technical batch in Tamil அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் பேட்சை நீங்கள் கிளிக் பண்ணும்போது அந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல இப்போ ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சுக்கலாம், 22 ஆகஸ்ட் 2024 ஸ்டார்ட் ஆகி கிளாஸ் போயிட்டு இருக்கு. பேட்சோட வேலிடிட்டி 12 மந்த்ஸ். பேட்சோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2940. ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்சை பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு டீடைல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த பை now அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த என்டர் கூப்பன் கோட் அப்படின்ற இடத்துல Y424. So என்னோட கூப்பன் கோடு Y424 அப்படின்ற கூப்பன் கோடை கிளிக் பண்ணி அப்ளைன்னு கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளை ஆகிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் Y424ன்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளைன்ற ஹைலைட் ஆகாது. Y424ன்னு கொடுத்த உடனே அப்ளைன்னு ஹைலைட் ஆகும். ஸோ அப்ளை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கூப்பன் கோட் அப்ளைட் அப்படின்னு இந்த இடத்துல உங்களுக்கு வந்துடும். ஸோ முன்னாடி 2940 அப்படின்றது இப்போ 2440. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ₹500 என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணுறது மூலிமா ரெடியூஸ் ஆயிருக்கு. That is 17% offer. So நார்மலாக உங்களுக்கு வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா பேட்சோட validity 12 months validity. So live class daily இன்னைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா வித்தின் 6 to 12 ஹவர்ஸில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த லைவ் கிளாஸ் ரெக்கார்டட் வெர்ஷனாக உங்களோட லாகின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிடும். லாகின்ல ஆட் ஆனதுக்கு அப்புறமா இந்த 12 மந்த்ஸ் வேலிடிட்டி முடிகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெக்கார்டட் கிளாஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். N number of times you can watch. So 3 times தான் பார்க்க முடியும், 5 டைம்ஸ் தான் ரெக்கார்டட் கிளாஸ் பர்டிகுலர் வீடியோ பார்க்க முடியும் அப்படி கிடையாது. நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கில் ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய பர்டிகுலர் டாபிக் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், you can watch.
நெக்ஸ்ட்டு ஸோ ஃபஸ்ட்டு 3 டேப் இருக்குது. இந்த அப்ளை ஆஃபரில் கோடை கொடுத்துட்டு அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா கூப்பன் கோட் அப்ளைன்னு வந்துடும். நெக்ஸ்ட் கண்டினியூன்னு கொடுத்தீங்கன்னா செகண்ட் பேஜ் டீட்டெயில்ஸ். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் name, phone number, email ID இதை கொடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நீங்கள் கண்டினியூ கொடுப்பீங்க. நீங்கள் கொடுக்குற ஃபோன் நம்பர், நீங்கள் கொடுக்குற மெயில் ஐடியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணுறது, எப்படி நம்ம ரெக்கார்டட் வீடியோ பார்க்குறது அப்படின்னு டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேமெண்ட் பே. ஸோ என்ன மோட் ஆஃப் பேமெண்ட் உங்களோட ப்ரிஃபர்டாக இருக்கோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைனலாக பேட்சை வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரைட். ஸோ இந்த பேட்ச்ல இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்றது மறுபடியும் ஒரு தடவை பார்ப்போம். So 185 hours of online live class, 219 test series, ஒரு இ புக். ஸோ இது என்னென்னன்றது பார்ப்போம். இந்த 185 hours of online live கிளாஸில் உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குன்னு பார்ப்போம். Reasoning, physics, polity, computer science, economics, GK, current affairs, maths, general awareness. இது வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. CBT 1க்கு தேவையானது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரீஸில் RRB JE CBT 1, CBT 2 mechanical engineering மொத்தமாக ஒரு 64 மார்க் டெஸ்ட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஜென்ரல் அவேர்னஸில் ஒரு 90 mark test, general intelligence and ரீசனிங்கில் ஒரு 36, குவான்டிடேட்டிவ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 29 மார்க் டெஸ்ட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுவுமே இந்த பேட்சோட இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்மலாக ஒரு பேட்ச் தனியாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரீஸ் தனியாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இபுக் தனியாக பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பர்டிகுலர் பேட்சு லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃப்ரேம் பண்ணும்போது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ரொவைட் பண்ணும்போது ஸோ வேறு எந்த சோர்சஸுமே ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேடணும் அப்படின்ற அவசியம் இல்லாமல் இந்த ஒரு பர்டிகுலர் பேட்சை பர்ச்சேஸ் பண்ணும்போதே ஆன்லைன் லைவ் கிளாஸஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் லைவ் கிளாஸ் ஏதோ ஒரு ரீசனால் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா ரெக்கார்டட் கிளாஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அட் the same time கிளாஸுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி டெஸ்ட் சீரீஸுமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபைனலாக அதோட அட்டாச்மெண்ட்டாக ஒரு இ புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த பேட்சோட உள்ளே இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ். ஸோ ஆஸ் யூஷுவல் நமக்கு எக்ஸாமோட பேட்டர்ன் நமக்கு தெரியும். இப்போ ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட் என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா CBT 1. So இதில் இருக்கக்கூடிய subject maths, general awareness, reasoning, general awareness, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா general science. So CBT 2 வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் எபிலிட்டி தான் நமக்கு என்ன இருக்குது, மெக்கானிக்கல் சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், RRB JE CBT 2 that is மெக்கானிக்கலுக்கான batch நம்ம அப்கமிங் டேஸில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ டென்டேட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா September 27 is the day when will be starting mechanical batch.
So with this I conclude my today's class. So thank you for watching Adda247 Tamil. So மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா Adda247 mobile app உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற சொல்கிறேன். ப்ரீமியம் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். Current affairs and job alerts நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Daily quiz, subject wise quiz, magazines, power capsules, notes and articles, கடைசியாக வீடியோஸ். இந்த எல்லா ஃபீச்சர்ஸுமே உங்களுக்கு ஒரே ஆப்லேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். So Adda247 mobile app is available for Google, available in Google Play Store as usual and Apple I ஸ்டோர்லையுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன மொபைல் வச்சுருந்தாலும் உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். So thank you for watching Adda247 Tamil. Do like, share, comment and subscribe. If you have any doubts and queries, please feel free to write me at g.deepak@adda247.com. I'll repeat once again, g.deepak, DWPAK, at adda247.com. Thank you all for joining. See you all tomorrow.